வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் திமுக கவர்மெண்ட்டை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்படியா, திருப்பரங்குன்றம் விவகாரத்திலையா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, லாஸ்ட் 3 டேஸா சாதாரண ஒரு விஷயத்த திமுகவினர் பார்த்தீங்கன்னா கலவரத்தை தூண்ட பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையே டிபேட் பண்ணிட்டு இருந்தாங்களே. அப்பவே எங்களுக்கு தெரியும், இன்னொரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக தான் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தை ஊதி பெருசாக்குறாங்க திமுக கவர்மெண்ட் அப்படின்னு எங்களுக்கு முன்னாடியே ஒரு டவுட் இருந்துச்சு. அந்த டவுட்டு இப்ப கிளியர் ஆயிருச்சு. அண்ணாமலையுடைய விமர்சனத்துக்கு பிறகு அது உறுதியாயிருச்சு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. என்ன சம்பவம் அப்படின்னா, அண்ணாமலை சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல நீர்நிலைகளை ஆக்கிரமித்திருப்பவர்களுக்கும் திமுகவினர்களுக்கும் பட்டா வழங்க டிசம்பர் 2, 2025 அப்ப வருவாய்த்துறை அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. எப்படி நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்களே அவங்களுக்கும் திமுகவினருக்கும் பட்டா வழங்க வருவாய்த்துறை அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அரசாணை எண் 920 921 அப்படின்னு அண்ணாமலை பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. ஏற்கனவே 2024 சென்னை உயர்நீதிமன்றம் தெல்ல தெளிவா சொல்லிட்டாங்க, நீர்நிலைகளுக்கு பட்டா வழங்கக்கூடாது அப்படின்னும் 1/1/2000க்கு பிறகு வழங்கப்பட்ட நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு கட்டியிருப்பாங்கல்ல அவங்களுக்கு வழங்கப்பட்ட பட்டா 1/1/2000க்கு பிறகு வழங்கப்பட்டிருந்துச்சுன்னா அதை ரத்து செய்யணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் 2024 சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்துடைய உத்தரவு இப்படி இருந்தும் அதை மீறி இருக்கு திமுக அரசாங்கம். கோர்ட்டுக்கு போனா இந்த அரசாணையை கோர்ட்டு ரத்து பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சும் தேர்தல் நேரம் அப்படிங்கிறதுனால எலெக்ஷனுக்காக இப்படி பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நார்மலா மழை காலங்களில் இந்த ஃபிளட்டு வர்றதுக்கான காரணம் என்ன தெரியுமா? விவசாய நிலங்கள்லாம் கடுமையாக மழை நீரால் பாதிக்கப்படுவதற்கான காரணம் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டுமானங்கள் கட்டுறது தான் முக்கிய காரணம். இந்த சென்னையை எடுத்துக்கோங்க. சென்னையில கொளத்தூர் ஏரி வந்து பாத்தீங்கன்னா 3000 இடங்கள்ல, அதாவது அந்த கொளத்தூர் ஏரியுடைய பரப்பளவுல 80% ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு தகவல் வருது. அந்த கொளத்தூர்ல யாரு லாஸ்ட் 15 இயர்ஸா சட்டமன்ற உறுப்பினர்? வேற யாரும் இல்ல, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர். அவருடைய தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியிலேயே 80% பாத்தீங்கன்னா ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. சரி, கொளத்தூரை விடுங்க, சென்னை ஃபுல்லா பார்க்கலாம். சென்னையில நீர்நிலைகளுடைய மொத்த அளவு பார்த்தீங்கன்னா 12.6 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பு நீர்நிலைகள் அப்படி இருந்தது. இப்ப பார்த்தீங்கன்னா 3 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பாக குறைஞ்சிருக்கு. அப்பனா மீதி இருக்கக்கூடியதெல்லாம் எங்க? ஆக்கிரமிப்புல போயிருச்சு. 12.6 ஸ்கொயர் கிலோமீட்டரா இருந்தது 3 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு குறைஞ்சிருக்கு சென்னையில.
இயற்கை வடிகால்களை ஆக்கிரமித்து விட்டு மழைநீர் வடிகால் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு 5000 கோடியை வந்து ஏப்பம் விட்டு ருசி பார்த்தது தான் திமுக அரசு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வழக்கம் போல புள்ளி விவரத்தோட திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக அட்டாக் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த விவகாரம் பேசுபொருளாக மாறி இருக்கு. அதனால வருவாய்த்துறை வெளியிட்ட அந்த அரசாணை எண் 920 921 உடனடியாக ரத்து பண்ணணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு அண்ணாமலை. திமுக அரசாங்கம் வெளியிட்ட அரசாணை 920 921 எந்தெந்த பகுதிகளுக்கு சூட் ஆகுது அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, சேலம், திருச்சி, வேலூர் போன்ற பெருநகரங்கள் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை ஆக்கிரமித்திருப்பவர்களுக்கும் திமுகவினருக்கும் பட்டா வழங்க தான் வருவாய்த்துறை அரசாணை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு அந்த இடங்களுடைய பேரையும் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. ஸோ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, லாஸ்ட் 3 டேஸா திருப்பரங்குன்றம் விவகாரத்தை திமுக இவ்வளவு பெருசா டிபேட் பண்ணதுக்கான காரணம் இதை மூடி மறைக்கதான் அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாங்க. அதுக்கு திமுகவினர் சில பேர் விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த ஒரு பஞ்சாயத்து உருவாயிருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.